வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படும் அனுர அரசின் அடுத்த அதிரடி. பல துறைகளில் இளைஞர் யுவதிகளுக்கு உயர் சந்தர்ப்பங்கள் பிரதமர் உறுதி. இந்தியா செல்லும் இலங்கை பிரஜைகளுக்கு இலவச விசா வெளிவிவகார அமைச்சு கோரிக்கை. முக்கிய நாடுகளுக்கான தூதுவர்களை நியமிக்கும் செயற்பாடு மந்தகதியில். யாழ்ப்பாணம் மற்றும் கட்டுநாயக்க விமான நிலையங்களில் ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கை ரயில் சேவையில் காணப்படும் சிக்கல்கள் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அரசு நிறுவனங்களை சைபர் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பதற்கு விசேட திட்டம். மார்ச் வரை நீடிக்கும் தேங்காய் தட்டுப்பாடு, விலையும் உயரும். நாட்டிற்கு இதுவரையில் 75,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி. கொழும்பு அவிசாவளை வீதியில் போக்குவரத்து மட்டுப்பாடு, போலீசார் அறிவிப்பு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் கிடையாது என்ற புலனாய்வு அறிக்கையின் பின்னரே அவர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. அடுத்த மீளாய்வு புலனாய்வு அறிக்கை கிடைத்த பிறகு தற்போது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் என அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு சந்தையில் நிலவும் தட்டுப்பாடுகளுக்கு தீர்வு காணப்படும். அரசியலிலிருந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் போலியான பல குற்றச்சாட்டுகளை தற்போது முன்வைக்கின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தற்போதைய பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்கு எவ்விதமான அச்சுறுத்தலும் கிடையாது என்று புலனாய்வு அறிக்கை கிடைத்ததன் பின்னரே வழங்கப்பட்ட ராணுவ பாதுகாப்பு மீள பெறப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு 60 போலீசார் என்ற அடிப்படையில் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த மீளாய்வு அறிக்கையில் பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டால் வழங்கப்பட்டுள்ள 60 போலீசாரின் பாதுகாப்பை 30ஆக குறைக்கலாம். மக்களின் வரிப்பணத்தை வீண் விரயம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதிகளின் உயிருக்கு அச்சுறுத்தல் என்று ஊடகங்களில் குறிப்பிட்ட தரப்பினர்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பான தகவல்களை பாதுகாப்பு தரப்புக்கு அளிக்க வேண்டும். அப்போதுதான் அது குறித்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என்று தெரிவித்துள்ளார்.
அரசின் அபிவிருத்தி கண்ணோட்டத்துக்கு அமைய தேசிய மற்றும் உலகளாவிய தொழில் சந்தை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தயாராக உள்ள பயிற்சி பெற்ற தொழில் படையணியை கட்டியெழுப்புவதே நாட்டுக்கு தேவையானது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற இலங்கை தொழில் பயிற்சி அதிகார சபையின் டிப்ளோமா பாடநெறியை பூர்த்தி செய்து மாணவர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையின் 13 பாடநெறிகளின் கீழ் டிப்ளோமாவை பூர்த்தி செய்து 761 இளைஞர் யுவதிகளுக்கு இதன்போது சான்றிதழ் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் விசேட அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, நாட்டின் கல்வி முறையின் ஊடாக எவரும் பின்னடைவை சந்திக்காது முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பதே அரசின் இலக்காகும். எமது இளைஞரின் திறன்களை பூரண வேலைவாய்ப்புக்கு நேரடியாக பொருந்தக்கூடிய நபர்களாக மாற்றியமைக்கப்பட வேண்டும். அதேபோல் தொழில் முனைவோர் திறன் கொண்டு தொழில் படையணியாக இருக்க வேண்டும். இதன் மூலம் தொழிற்சந்தைக்கும் இளையோர் சமூகத்திற்கும் இடையே காணப்படும் திறன் பரஸ்பரத்தை குறைக்க முடியும். தொழில் கல்வி, கைத்தொழில் கல்வி அல்லது தொழிற்சந்தைக்கு நேரடியாக தொடர்பு படுத்தும் பயிற்சி சந்தர்ப்பங்களை அதிகளவானோர் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பாடசாலையிலிருந்து 3ஆம் நிலை மட்டம் வரை இளைஞர் யுவதிகளுக்கு தொழில்நுட்ப கல்வி மற்றும் தொழில் திறன்களை பெற்றுக் கொடுப்பதற்கு எமது கொள்கை பிரகடனத்தின் ஊடாக நாம் திட்டங்களை வகுத்துள்ளோம். தொழில்துறை மற்றும் கைத்தொழில் துறையில் இளைஞர் யுவதிகளுக்கு உயர் சந்தர்ப்பங்களை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
இந்தியா செல்லும் இலங்கை பிரஜைகளுக்கு இலவச விசாவை வழங்குமாறு இந்திய அரசாங்கத்திடம் வெளி விவகார அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கை இந்தியாவிற்கு இடையிலான பொருளாதார மற்றும் வர்த்தக தொடர்புகளை மேலும் விரிவாக்குவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் இது ஏதுவாக அமையும் என்று வெளிவிவகார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஆகஸ்ட் 20ஆம் தேதி அமைச்சரவையில் எடுக்கப்பட்டு தீர்மானத்திற்கு அமைய பிரித்தானியா, America, Canada, German, Australia, Saudi Arabia, China, India, Russia, தென்கொரியா மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட 35 நாடுகளுக்கு இலவச விசா வழங்கப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 6 மாதங்களுக்கு இத்திட்டம் நடைமுறையில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே இலங்கை பிரஜைகளுக்கும் இலவச விசா வழங்குவது குறித்து அவதானம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இலங்கையின் இந்த கோரிக்கை தொடர்பில் இந்தியா ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகளின் தூதரகங்களில் தூதுவர்கள் நியமிக்கப்படாமல் வெற்றிடமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஐக்கிய நாடுகளின் நிரந்தர தூதுக்குழு பிரித்தானியா, India, Australia, Russia, Japan, Indonesia, Malaysia, நேபாளம், பிரேசில் மற்றும் 20 நாடுகளின் உயர்ஸ்தானிகர்கள் நாட்டிற்கு திரும்ப அழைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அந்த நாடுகளுக்கான தூதுவர்களோ உயர்ஸ்தானிகர்களோ நியமிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகளின் நிரந்தர தூதுக்குழு பிரித்தானியா, இந்தியா, ரஷ்யா மற்றும் ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் போன்ற முக்கிய நாடுகளுக்கான தூதுவர்களை நியமிக்கும் செயற்பாடு மந்த கதியில் இடம்பெறுவதாக குறிப்பிடப்படுகின்றது. இதன் காரணமாக பதில் தூதர்கள் கடமைகளை நிறைவேற்ற வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது இலங்கைக்காக சுமார் 60 தூதரகங்கள், உயர்ஸ்தானிகர் ஆலயங்கள் மற்றும் வெளிநாடுகளின் துணை தூதரக பொது அலுவலகங்கள் நிறுவப்பட்டுள்ளன. அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினருக்கு உயர் அதிகாரிகள் இல்லாமை நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட திருகோணமலை மாவட்ட மக்களுக்கு மக்கள் சீன குடியரசினால் நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
இந்த நிகழ்வு திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் சாமிந்த கெட்டியராட்சி தலைமையில் இன்று நடைபெற்றது. சீன அரசாங்கத்தின் சகோதர பாசம் என்ற துணிப்பொருளின் கீழ் இந்த உதவி வழங்கி வைக்கப்பட்டது. முதற்கட்டமாக இன்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு கிண்ணியா, மூதூர் மற்றும் பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவில் உள்ள மக்களுக்கு 700 பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இதனை மக்கள் சீன குடியரசின் இலங்கைக்கான தூதுவர் HE சென்ஹொங் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு வழங்கி வைத்தார். இதன்போது மக்கள் சீன குடியரசின் இலங்கைக்கான தூதுவர் தெரிவிக்கையில், இங்குள்ள மக்களையும் அரசு அதிகாரிகளையும் எங்களுடன் இணைத்துக் கொள்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு 2000 ஆண்டு பழமை வாய்ந்ததாகும். மக்கள் சீன குடியரசின் நோக்கம் வடகிழக்கு மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது ஆகும். இது வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவி மாத்திரமே. நீண்டகாலமாக மக்களுக்கான உதவிகளை இங்கு செய்து வருகின்றோம். கோவிட் காலத்தில் தடுப்பூசியை இலங்கைக்கு வழங்கி உதவிகளை செய்தோம். கிழக்கு மாகாணத்தில் 2475 மில்லியன் ரூபாய் பெறுமதியான வெள்ள நிவாரணம் உதவியாக வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நாங்கள் திருகோணமலைக்கு வந்தபோது கிழக்கு மாகாண மக்களின் வாழ்வாதாரத்திற்காக 8 மில்லியன் ரூபாவை வழங்கியிருந்தோம் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலக செயலாளர், திருகோணமலை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர், பட்டணமும் சூழலும் பிரதேச செயலாளர், கிண்ணியா பிரதேச செயலாளர், மூதூர் பிரதேச செயலாளர், தம்பலகாமம் பிரதேச செயலாளர், குச்சவெளி மற்றும் சேருவில உதவி பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இலங்கையின் யாழ்ப்பாணம் மற்றும் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையங்கள் விஸ்தரிக்கப்பட உள்ளதாகவும் இதற்கான முன்மொழிவுகளை அரசாங்கம் சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து கோரியுள்ளது.
இலங்கையின் அரசால் நடத்தப்படும் விமான நிலைய முகாமைத்துவ நிறுவனம் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக புகழ்பெற்ற நிறுவனங்களிடமிருந்து முன்மொழிவுகளை கோரியுள்ளது. எனினும் கொழும்பு விமான தகவல் பிராந்தியத்திற்கு அருகாமையில் விமான நிலையங்கள் காணப்படும் இந்தியா, மாலைதீவு, இந்தோனேசியா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிடமிருந்து முன்மொழிவுகள் கோரப்படவில்லை. போட்டித்தன்மை காரணமாக இவ்வாறு முன்மொழிவுகள் கோரப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இலங்கை விமான நிலைய மற்றும் விமான சேவைகள் நிறுவனமானது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்யும் திட்டத்திற்காக ஜப்பானிய நிறுவனங்களிடமிருந்து விலை மனுக்களை கோரியுள்ளது. எதிர்வரும் மார்ச் மாதம் 18ஆம் தேதி வரையில் விலை மனுக்களை சமர்ப்பிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலைய கட்டிடத்தை கட்டி முடிக்கும் இந்த திட்டமானது ஜப்பான் சர்வதேச கூட்டுறவு முகமை நிதியத்தின் நிதியுதவியுடன் முன்னெடுக்கப்படவுள்ளது. பிரதான முனைய கட்டடம், உயரமான சாலை போன்ற பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலைய திட்டத்திற்கான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்கும் காலக்கெடு ஜனவரி 29ஆம் தேதியன்று முடிவடைகின்றது.
ரயில் இயந்திரங்களுக்கான பற்றாக்குறையே ரயில் தாமதம் மற்றும் ரத்து செய்யப்படுவதற்கான முக்கிய காரணம் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ரயில்வே திணைக்களத்திடம் தற்போது குறைந்தபட்சம் 50 இயந்திரங்கள் மாத்திரமே இயங்குவதற்கு ஏற்றதாக உள்ளதாக அதன் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். சீரான ரயில் சேவையை முன்னெடுப்பதற்கு 70 ரயில் இயந்திரங்கள் அவசியப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரயில்களை ரத்து செய்யாமல் அல்லது தாமதமின்றி இயக்க குறைந்தபட்சம் 60 இயந்திரங்கள் தேவை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இயங்கும் நிலையில் உள்ள 50 இயந்திரங்களில் பெரும்பாலானவை பல்வேறு தொழில்நுட்ப கோளாறுகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ரயில் இயந்திரம் ஒன்று தேவையான அளவிலேயே பாரங்களை சுமந்து செல்ல வேண்டும். ஆனால் அதிகளவான பாரங்களை சுமந்து செல்வதன் காரணமாக பல்வேறு தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரயில் இயந்திரங்களை பழுது பார்ப்பதற்கான உதிரி பாகங்களுக்கு தட்டுப்பாடு இருப்பது கடந்த காலங்களில் அவதானிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் இயந்திரத்தை சீர் செய்வதற்கு தேவையான உதிரி பாகங்களை தற்போது ரயில்வே திணைக்களம் பெற்று வருவதாக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்காலத்தில் ரயில்களை இயக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எவ்வித பிரச்சினைகளுமின்றி மேற்கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசு நிறுவனங்களை சைபர் தாக்குதல் அச்சுறுத்தல்களில் இருந்து பாதுகாப்பதற்காக அரசு ஊழியர்களிடையே சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு குழு வெளியிட்டுள்ளது.
இதுகுறித்து இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு குழு அறிவித்துள்ளதாவது, அரசாங்க வலைதளங்கள் மற்றும் கணனி அமைப்புகளை குறிவைத்து நடத்தப்படும் சைபர் தாக்குதல்களால் ஏற்படும் தொடர்ச்சியான அபாயங்களை தவிர்க்க வேண்டியுள்ளது. அத்துடன் தாக்குதலுக்கு உள்ளான கட்டமைப்புகளை மீட்டெடுப்பது கணிசமான வருடாந்த செலவுகள் அதிகரிப்பதற்கு காரணமாகின்றது. இதனால் பொதுமக்கள் நிதி கணிசமாக வீணாகின்றது. ஆகவே அரசு நிறுவனங்கள் முழுவதும் சைபர் பாதுகாப்பை வலுப்படுத்த ஒரு விரிவான உத்தி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சம் அரசு ஊழியர்களின் டிஜிட்டல் கல்வி அறிவை மேம்படுத்துதல், சைபர் அச்சுறுத்தலை திறம்பட குறைப்பதற்கான அறிவு மற்றும் திறன்களுடன் அவர்களை வலுவூட்டல் என்பனவாகும். பல்வேறு அரசு துறைகளுக்கான விழிப்புணர்வு அமர்வுகளுடன் இந்த திட்டம் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்குள் மேலும் பல நிறுவனங்களை சென்றடைய திட்டமிட்டு இப்பயிற்சி முயற்சிகளை மேலும் விரிவுபடுத்துவதை இத்திட்டம் கொண்டுள்ளது என்றுள்ளது.
எதிர்வரும் மார்ச் மாதம் வரையில் தேங்காய் விலையில் மாற்றம் இல்லை என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
மார்ச் மாதம் வரையில் தேங்காய் விளைச்சல் கிடைக்காது என்ற காரணத்தினால் தொடர்ந்தும் தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவும் என்று தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்தன ரணதுங்க தெரிவித்துள்ளார். கைத்தொழில் துறைக்கும் நுகர்வுக்கும் தேங்காய் விநியோகம் செய்வதில் சிரமங்கள் நிலவி வருவதாகவும் இதனால் தொடர்ந்தும் தேங்காய் விலை உயர்வடைந்து செல்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேங்காய் விளைச்சல் கிடைக்கும் வரையில் இந்த நிலைமை நீடிக்கும் என்று தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் நிலைமைக்கு தீர்வு வழங்கும் நோக்கில் அரசாங்கத்திற்கு சொந்தமான தென்னந்தோப்புகளில் விளையும் தேங்காய்களை சதோச நிறுவனம் ஊடாக நுகர்வோருக்கு நேரடியாக விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இன்று காலை வரை 75,000 மெட்ரிக் டன் அரிசி நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதில் 32,000 மெட்ரிக் டன் பச்சை அரிசி எனவும் 43,000 மெட்ரிக் டன் நாட்டரிசி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரிசி இறக்குமதிக்கு வழங்கப்பட்ட காலத்தை ஜனவரி 10ஆம் தேதி வரை நீடிக்க அரசாங்கம் அண்மையில் நடவடிக்கை எடுத்திருந்தது. கடந்த 27ஆம் தேதி காலை வரை 72,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டு சுங்கத்தினூடாக விடுவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியை விரைவாக விடுவிக்க உணவு பரிசோதகர்கள் மற்றும் தாவர தனிமைப்படுத்தல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் சுங்கத்துறை விசேட முறைமையொன்றை நடைமுறைப்படுத்தியுள்ளதாக அதன் மேலதிக பணிப்பாளரும் சுங்க ஊடக பேச்சாளருமான சீவலி அருக்கொடு தெரிவித்துள்ளார்.
பெருந்தொகை பண மோசடியில் ஈடுபட்டமைக்காக இலங்கை வங்கி என முன்னாள் முகாமையாளர் ஒருவர் யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். வங்கியில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக தெரிவித்து 15 லட்சம் ரூபாவை ஒருவரிடமிருந்து மோசடி செய்ததாக யாழ்ப்பாணம் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினரிடம் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை தொடர்ந்தே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தான் பெற்றுக்கொண்ட பணத்துக்காக சந்தேக நபர் காசோலை வழங்கிய போதிலும் குறித்த காசோலை திரும்பியதை தொடர்ந்தே அவர் மீதான முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தலைமறைவாக இருந்த நிலையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கனமபெல்ல ஸ்ரீ சுமணாராம விகாரையின கங்க ரோகண மகா பெரஹரா ஊர்வலம் நடைபெறுவதை முன்னிட்டு போக்குவரத்து திட்டத்தை நடைமுறைப்படுத்தி போலீசார் அறிவித்தல் விடுத்துள்ளனர். குறித்த பெரஹரா இன்று இரவு 9 மணி முதல் மறுநாள் அதிகாலை 1 மணி வரை வீதியுலா வரவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பெரஹரா நிகழ்வானது கொஸ்கம கனம்பெல ஸ்ரீ சுமணாராம விகாரையிலிருந்து ஆரம்பமாகி கொஸ்கம பூகொட வீதியில் கனம்பெல்ல சந்தி வரை பயணித்து கனம்பெல்ல சந்தியிலிருந்து வலப்புறம் திரும்பி கொழும்பு அவிசாவலை பிரதான வீதியில் கடுகுட சந்தி வரை சுமார் 800 மீட்டர் பயணித்து மீண்டும் விகாரையை வந்தடையும். எனவே பெரஹரா நிகழ்வின் போது பின்வரும் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு சாரதிகள் மற்றும் பொதுமக்களை போலீசார் கேட்டுக்கொள்கின்றனர். தமிழ் ஊடகத்துறை மீது காலத்திற்கு காலம் வெவ்வேறு வடிவங்களில் தொடரும் அச்சுறுத்தல் நிலையினை உடனடியாக தடுத்து நிறுத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழ் ஊடகத்துறை பல்வேறுபட்ட நெருக்கு வாரங்களுக்கு முகம் கொடுத்து வரும் நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் சுயாதீன ஊடகவியலாளர் மு. தமிழ்ச்செல்வனை கடத்த முயற்சித்த நிலையில் அவர் மீது கடுமையான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமை தொடரும் அச்சுறுத்தல் நிலையின் வெளிப்பாடாகவே அமைந்துள்ளது. சமூக மட்டத்திலும் நிர்வாக கட்டமைப்புகளிலும் இடம்பெற்று வரும் பல்வேறு சமூக விரோத செயற்பாடுகள் முறைகேடுகளை பகிரங்கமாக ஊடக அறிக்கையிடல் மூலம் வெளிப்படுத்தி வரும் மு. தமிழ்ச்செல்வன் மீது கிளிநொச்சி நகரில் ஏனைய நெடுஞ்சாலையில் வைத்து பட்டப்பகலில் மேற்கொள்ளப்பட்ட கடத்தல் மற்றும் தாக்குதல் முயற்சி சட்டம் ஒழுங்கை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. போர்க்காலத்திலும் அதன் பின்னரும் தமிழ் ஊடகத்துறை ஆயுத முனையில் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்டும் அதன் காரணமாக பல ஊடகவியலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டும் கடத்தப்பட்டு சடலங்களாக வீசப்பட்டும் காணாமலாக்கப்பட்டும் வந்துள்ளனர். ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட பின்னரான காலத்தில் தமிழர் தாயகத்தில் வன்முறை கலாச்சாரம் திட்டமிட்டு ஊக்குவிக்கப்பட்டு வருவதும் அதன் பின்னணியில் போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் சமூக விரோத செயற்பாடுகள் சமூகமயப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆட்சி அதிகாரத்தில் உள்ளோரால் இவை கண்டும் காணாமலும் விடப்படுகின்றமையும் அதற்கு காரணமானவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படாது பாதுகாக்கப்பட்டு வருகின்றமையும் ஆட்சிகள் மாறினாலும் மாற்றம் ஏதுமின்றி தொடர்கின்றமையானது அந்த நிலையை மேலும் ஊக்குவிப்பதாகவே இருந்து வருகின்றமை எந்த நிலையிலும் மறுக்கவே முடியாத பேருண்மையாகும். இவ்வாறான நிலையில் முன்னைய காலங்களில் ஆயுத முனைகளால் பேச முடியாதவற்றை தற்காலத்தில் வன்முறை சம்பவங்கள் மூலமாக தமிழ் ஊடகத்துறையை மௌனிக்கச் செய்யும் உச்சப்பட்டு அடக்குமுறை செயற்பாடுகள் தீவிரம் பெற்றுள்ளன. இவ்வாறான நிலையில் நிகழ்ந்துள்ள இந்த தாக்குதலானது ஊடக சுதந்திரத்தின் மீதான பாரிய அச்சுறுத்தலாகும். இந்த செயற்பாட்டினை தனியே குறித்த ஒரு ஊடகவியலாளருக்கு எதிரான உரிமை மீறலாக கடந்து சென்றுவிட முடியாது. அந்த வகையில் சமூக விரோத செயற்பாடுகளை துணிச்சலுடன் வெளிச்சம் போட்டு காட்டி வரும் சுயாதீன ஊடகவியலாளர் மு. தமிழ்ச்செல்வன் மீதான தாக்குதல் சம்பவத்தை யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் வன்மையாக கண்டிக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்திலும் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்கின்றமை ஏமாற்றமே என்றுள்ளது. சட்டவிரோதமான முறையில் இஸ்ரேல் சென்று அங்கு விவசாய துறையில் வேலை செய்து வந்த நிலையில் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்ட இளைஞர்கள் குழு ஒன்றுக்கு மீண்டும் இஸ்ரேலில் பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதன்படி இவர்களுக்கான விமான சீட்டுகள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக வளாகத்தில் அண்மையில் வழங்கப்பட்டது. 79 இளைஞர்களுக்கு இந்த வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டன. அவர்கள் இஸ்ரேலில் 5 வருடங்களும் 3 மாதங்கள் சேவைக்காலத்தை கொண்டுள்ளனர். குறித்த இளைஞர்கள் குழுவினர் நேற்று இஸ்ரேலுக்கு பயணிக்கவிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிவனடிப்பாத மலைக்கு தரிசனம் செய்ய சென்ற பெண் ஒருவர் திடீர் சுகையினமுற்ற நிலையில் இன்று மரணமடைந்தார். இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு 11:30 மணியளவில் சிவனடிபாத மலைக்கு தரிசனம் செய்ய வந்த இலக்கம் 53 கல்கமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த RG Renuka என்ற 56 வயதுடைய பெண் தரிசனம் செய்துவிட்டு திரும்பும் வேளையில் திடீர் சுகையினமுற்ற நிலையில் மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி இன்று காலை 8:30 மணியளவில் மரணித்துள்ளார் என மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலை வைத்தியர் ஒருவர் தெரிவித்தார். இவ்வாறு மரணித்த பெண்ணின் உடற்கூற்று பரிசோதனைகள் டிக்கோயா கிழங்கன் ஆதார வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் நடைபெறவுள்ளது. பரிசோதனைகள் முடிந்த பின்னர் உடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் மாவட்ட வைத்திய அதிகாரி தெரிவித்தார். கடந்த ஆண்டுகளை விட 2024ஆம் ஆண்டில் காட்டு யானைகள் பலி எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த வருடத்தில் சுமார் 350 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக வன ஜீவராசிகள் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் அதிக அளவிலான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மின்சாரம் தாக்கி 50 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ரயில் மோதி 10 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.